ஜாலியன் வாலாபாக் படுகொலை இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஒரு முக்கியமான திருப்புமுனையாகும். இந்த சம்பவம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி பஞ்சாப் மாநிலத்தின் அமிர்தசரஸில் நடந்தது. அந்த நாள் பைசாகி திருநாளாக இருந்ததால் ஜாலியன் வாலாபாக் எனப்படும் ஒரு பூங்காவில் ஆயிரக்கணக்கான மக்கள் அமைதியான முறையில் கூடினர். அவர்கள் ரவுலட் சட்டத்திற்கு எதிராக அமைதி வழி பொதுக்கூட்டம் ஒன்றை நடத்தினார்கள். அந்த சட்டம் நாட்டு மக்களை விசாரணை இல்லாமல் கைது செய்யும் அதிகாரத்தை ஆங்கில ஆட்சி பெற்றிருந்தது. இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தும் வகையில் பிரிட்டிஷ் அதிகாரியான ஜெனரல் ரெஜினால்ட் டயர் தனது படையுடன் அங்கு வந்தார். எவ்வித எச்சரிக்கையும் இல்லாமல் அவர் மக்கள் மீது சுட சொன்னார். உள்ளே நுழைவதற்கு மட்டுமே வழியிருந்த அந்த பூங்காவில் மக்கள் வெளியேற முடியாத சூழ்நிலையில் சுமார் பத்து நிமிடங்களுக்கு மேலாக துப்பாக்கிச்சூடு நடந்தது. அதிகாரபூர்வமாக முன்னூற்று எழுபத்தொன்பது பேர் உயிரிழந்ததாக கூறப்பட்டது. ஆனால் உண்மையான எண்ணிக்கை இரண்டாயிரத்துக்கு மேல் என கருதப்படுகிறது. நூற்றுக்கணக்கான பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் அந்த கொடூர தாக்குதலில் மரணமடைந்தனர். இந்த சம்பவம் இந்திய மக்களின் மனத்தில் ஆழ்ந்த துயரத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்தியது. இதனால் மகாத்மா காந்தி உள்ளிட்ட பலர் பிரித்தானியர்களுக்கு எதிராக விடுதலை போராட்டத்தை தீவிரப்படுத்தினர். இந்த படுகொலை பிரிட்டிஷ் ஆட்சியின் கொடுமைகளை உலகிற்கு வெளிப்படுத்திய ஒரு முக்கிய சம்பவமாகவும், இந்தியாவில் இது போன்ற பேரழிவுகளை ஒருங்கிணைக்கும் சக்தியாகவும் அமைந்தது. ஜாலியன் வாலாபாக் படுகொலை இந்திய வரலாற்றில் அழிக்க முடியாத தடமாக உள்ளது. அது எவ்வளவு கொடுமையான ஆங்கிலேய ஆட்சியை இந்தியா எதிர்கொண்டதையும், அந்த ஆட்சியை முறியடிக்க மக்களை ஒருங்கிணைத்த சக்தியையும் காட்டுகிறது. இது நம் நாட்டின் சுதந்திரம் எளிதாக கிடைக்கவில்லை என்பதற்கான சான்று. இந்த நிகழ்வு நமக்கு இன்றும் மக்களாட்சி, மனித உரிமைகள் மற்றும் நீதி என்பவற்றின் மதிப்பை நினைவூட்டுகிறது.